எல்லா புகழும் அல்லாஹுவிற்கே. இந்த ஒரு பாவத்தை மட்டும் அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். ஒரு சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சென்று கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், பாவங்களிலேயே மிக பெரிய பாவம், மிக மோசமான பாவம் எது என்று கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், உன்னை படைத்து பரிபாலிக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் தான். அவனுக்கு நிகராக வேறு ஒருவரை வைத்தால், அல்லாஹுவிற்கு இணை வைத்தால் அதை விட ஒரு பெரிய பாவம் இல்லை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இன்றைய சூழ்நிலை எப்படி இருக்கிறது என்று பாருங்கள்.
நின்று கடவுளே அஜித்தே தான். அவ்வளவுதான், சூப்பரா இருக்கு.
அல்லாஹ் பாதுகாப்பானாக. வார்த்தையிலேயே அல்லாஹுவிற்கு இணை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பிள்ளைகளுக்கு இஸ்லாமிய பற்றை சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான், நீ இந்த உலகம் அளவிற்கு பாவம் வைத்திருந்தாலும் சரி, அந்த பாவத்தில் என்னை இணை வைக்கக்கூடிய பாவம் மட்டும் இல்லை என்று சொன்னால் அந்த எல்லா பாவங்களையும் நான் மன்னித்து விடுகிறேன் என்று சொல்லுகிறான். இப்படிப்பட்ட கொடூரமான ஷிர்குடைய பாவத்தை விட்டு அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாப்பானாக. நம்முடைய பிள்ளைகளை சாலிஹான பிள்ளைகளாக ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.